நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி என்னென்ன பூக்கள் பூத்துருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த காஷ்மீரி ரோஸ் தான். இந்த காஷ்மீர் ரோஸ் வந்து எப்போ எல்லா சீசன்லேயும் நல்லா நமக்கு பூத்துட்டே இருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுகள் வச்சுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வயலட்டு பால்சம் ஃப்ளவர் தான். பால்சம் ஃப்ளவர்லேயும் எப்போவும் பூக்கள் இருக்கும். இதுக்கு நம்ம எந்த மெயின்டெனன்ஸும் பண்ண வேண்டியதில்லை, உரமும் ரொம்ப கொடுக்க வேண்டியதில்லை. வெறும் வாட்டர் மட்டும் வச்சு ஒரு பாட்லேயோ இல்லைன்னா கீழேயோ வச்சா போதும். இது பாருங்கள், இதுதான் இதோட சீட்ஸு. இது வந்து லைட் ம எல்லோ கலரில் ஆகுனதும் நம்ம வந்து எடுத்து அதை அந்த மூட்லேயே அந்த செடி மூடுக்குள்ளேயே போட்டுட்டோன்னா போதும், அது தானாகவே இன்னொரு பிளான்ட்டாக வந்துடும். இந்த பிளான்ட் வந்து பூத்து முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த புது பிளான்ட்டாக நம்ம கிடச்சிருங்க. இது பார்த்திங்கன்னா வாடாமல்லி. இது இந்த மாலை கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஃப்ளவர் தான். இதுவும் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது விரிஞ்சிடுச்சுன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்காவது காயாமல் அப்படியே பூத்த மாதிரி அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்குங்க. பார்க்குங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து காஸ்மிஸ் ஃப்ளவர். காஸ்மிஸ் இது வந்து பூத்து ரெண்டு மூணு நாள் ஆகுனதுனால தொட்ட உடனே எல்லாம் இதெல்லாம் பிஞ்சு வருதுங்க. இதுக்கு அடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் இருக்கும். இதை நம்ம அப்படியே காய விட்டுட்டோம்னா அது பிளாக் கலரில் மாதிரி சீடு கிடச்சிரும். அதுவே அதே காஸ்மிஸ் ஃப்ள ஃப்ளவர் பிளான்ட்டில் இது வந்து எல்லோ கலர். அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய கனகாமர பூ வந்து நம்ம தோட்டத்தில் பூத்துருக்குங்க. உங்களுக்கும் கனகாமர பூவெல்லாம் பூ பிடிக்கும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.